பெங்களூர்ல ஒரு ஈவெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு டிராவல்ஸ் புக் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. போற வழியில காக்கா குருவிங்க எல்லாத்துக்கும் பாய் காமிச்சிட்டு வந்தா அதுங்களும் எனக்கு பாய் காமிச்சது. என்னன்னே தெரியல, சுத்தமா தூக்கமே வரல. அதனால ஜன்னல் வழியில வேடிக்கை பார்த்துட்டு வந்தேன். காது வேற நமிக்கிற மாதிரி இருக்கு. பேசாம குளிச்சுட்டே வந்திருக்கலாம்ல. ஏய் என்னடா இது? ஐயோ சூரியனை பாருங்க, சூரியனே தூங்கிருச்சு, நீ ஏன்டா தூங்காம இருக்கு? ஐயோ கண்ணை குத்தினாங்க. இது என்ன கம்பி? இந்த கம்பியை வச்சு ஏதாச்சும் மியூசிக் போட முடியுமா? டொயிங் டொயிங் டொ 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 டொ. இது என்னது? இது ஏசியா? ஐயோ ஏப்பா சே, என்னடா இப்படி குளிருதே? டேய் நரேஷ், ஒரு அரை மணி நேரமாச்சும் தூங்குடா தூங்குடா தூங்குடா.
கண்ணா நீ தூங்கடா, என் கண்ணா நீ தூங்கடா.
எப்படி தான் புரண்டி புரண்டி பார்த்தாலும் 5 நிமிஷத்துக்கு மேலே தூக்கமே வரலங்க. அதுக்கப்புறம் பஸ் பிரேக் அடிச்சாங்க, ஆளுக்கு ஒரு டீ அடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரன்னு வந்து ஒரு டீ ஒரு பன்னு சாப்பிட்டு பஸ் ஏறுனா அடுத்த நிமிஷமே இறக்கி விட்டாங்க பெங்களூர்ல. குருவிஸ் இங்க எல்லாரும் ஓடுற ஓட்டத்தை பாருங்களேன். பெங்களூர் கொஞ்சம் ஃபாஸ்டா தாங்க இருக்கு. அதுக்கப்புறம் என் நண்பன் தான் வந்து கூட்டு போனாப்ல. நைட் சாப்பாடு வந்து சப்பாத்தியும் பரட்டி போட்ட கறியும். பெங்களூர்ல இந்த பிளேஸ் கொஞ்சம் ஃபேமஸ்ன்னு சொன்னாரு. இது எந்த பிளேஸ்னு எனக்கு தெரியல.